இறந்த பின் உயிரின் நிலை. பட்சி ராஜனான கருடன் ஸ்ரீமன் நாராயணனை நோக்கிக் கேட்டான். குணாநிதியே, ஒரு மனிதன் இறந்தவுடன் அவன் என்னவாகிறான்? அவன் யமலோகத்திற்குச் செல்வது எங்ஙனம்? அவன் சென்றடையும் யமதர்மனின் இருப்பிடம் எவ்வாறு இருக்கும் என்பதைப் பற்றி எனக்கு விளக்கிக் கூற வேண்டும். வசுதேவனான ஸ்ரீமன் நாராயணன் கருடனின் கேள்விக்கு கீழ்க்கண்டவாறு பதிலுரைத்தார். கருடா, ஒரு மனிதன் இறந்த பிறகு சென்றடையும் யமலோகத்தைப் பற்றி சுருக்கமாகக் கூறுகிறேன், கேள். யமலோகத்தை உள்ளடக்கியதாக 16 உலகங்கள் உண்டு. அவை அனைத்துமே மிகவும் பரந்து விரிந்தவை. பூமிக்கும் யமலோகத்திற்கும் இடையே 80,000 காத தூரம் உள்ளது. கருடா, ஒரு மனிதன் இப்பூவுலகில் வாழ்ந்து நன்மை மற்றும் தீமைகளை அனுபவித்த பிறகு அவன் செய்த வினைகளுக்கு ஏற்ப மரண நிலைக்குத் தள்ளப்படுகிறான். ஒருவன் நோயில் விழுவது அவனது பூர்வ வினைகளின் பலன்தான். மரணமும் அவன் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே நிகழ்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் செய்த கர்மங்களின் பலாபலன்களுக்கு ஏற்பவே மரணம் நிகழ்வும் செய்கிறது. மரித்தவன் உடலை பசுஞ்சாணம் மெழுகித் தூய்மைப்படுத்தப்பட்ட இடத்திலேயே கிடத்த வேண்டும். மரித்தவன் உடலைச் சுற்றி எள்ளையும் தர்ப்பைப் புல்லையும் தூவி வைக்க வேண்டும். துளசி இலைகளையும் சாளகிராமத்தையும் அவன் உடல் அருகில் வைக்க வேண்டும். சாம சூக்தத்தை அந்த உடல் அருகே யாரேனும் அமர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். சிறிதளவேனும் தங்கத்தை இறந்த உடலின் மீது வைக்க வேண்டும். வாய், நாசித் துவாரங்கள், கண்கள், காதுகளில் சிறிதளவு தங்கத்தை வைக்க வேண்டும். துளசி இலைகளை மரித்தவனின் இரு கைகளிலும் கழுத்திலும் வைக்க வேண்டும். மரித்தவன் உடலை இரு துணிகளால் போர்த்த வேண்டும். குங்குமப்பூ மற்றும் பச்சரிசியைப் போட்டு வைக்க வேண்டும். பூக்களால் அந்த உடலை அலங்கரித்து வீட்டின் பின்வாசல் வழியாக மரித்தவனின் மகன், உறவினர்கள் தோள்களில் சுமந்து தகனம் செய்யும் இடத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். தகனம் செய்யும் இடத்தில் மரித்தவனின் தலை வடக்கு திசை நோக்கி இருக்கும்படி கிடத்த வேண்டும். இறந்தவனின் புத்திரன் கிழக்கு நோக்கி அமர வேண்டும். தகனம் செய்யும்போது தகன இடம் அண்மையில் வேறு உடல் ஏதும் தகனம் செய்யப்படாத இடமாக இருக்க வேண்டும். சிதையானது சந்தனம், துளசி, பலாச மரமாக இருத்தல் வேண்டும். இவை அனைத்தும் மரித்தவன் உடலை தகனம் செய்வதற்கு முன்பான சடங்காகக் கூறினேன். அடுத்து ஒருவனுக்கு மரணம் நிகழும் வேளையில் என்னென்ன நிகழும் என்றால், மரிப்பவனின் உடல் அங்கங்கள் தன் சக்தியையும் உணர்வையும் இழக்கத் தொடங்கும். யமதூதர்கள் அவன் அருகில் வந்து நிற்க அவனது சுவாசம் உடலை விட்டு வெளியேறுகிறது. அவ்வாறு வெளியேறிய ஆத்மா தெய்வீகப் பார்வைத் திறனைப் பெற்று பிரபஞ்சம் முழுவதையும் ஒரே நேரத்தில் கண்டுணரும் ஆற்றலைப் பெறுகிறது. மரண விளிம்பில் ஒருவன் மிகவும் பயங்கரமான தோற்றத்தைக் கொண்ட யமனை நேரில் காண்கிறான். சில உயிர்களை யம தூதர்கள் தடியால் அடிப்பதையும், சில உயிர்களை விஷ்ணுவின் உதவியாளர்கள் நல்ல முறையில் அழைத்துச் செல்வதையும் காண்கிறான். மரணம் நிகழ்ந்த பின் கட்டை விரலின் அளவு உடைய ஜீவனானது ஸ்தூல உடலிலிருந்து யம தூதுவர்களால் வெளியே பறிக்கப்படுகிறது. அவ்வாறு வெளியேறிய ஜீவன் தான் இதுவரை தங்கியிருந்த உடலைப் பார்த்து சுதறி அழுகிறது. சுவாசமும் வாழ்வும் இல்லாமல் போன தன் மனைவி, புத்திரன் மற்றும் உறவினர்களாலும் கூட தீண்டத்தகாதபடி வெறுப்புற வைக்கும் ஜடமாய் மாறிப்போன தன் உடலைப் பார்த்து அது தேம்பி அழுகிறது. இதுவரை நான் தங்கியிருந்த இந்த உடலை இனி புழுக்கள் தின்னுமோ, அல்லது அழுகி மலக்குப்பையாக மாறுமோ, அல்லது எரிந்து சாம்பலாய்ப் போகுமோ என்று அந்த ஜீவன் பரிதவிக்கிறது. கருடா, மரணம் வந்த மறுகணமே மனித உடல் அழிவை எதிர்கொண்டாக வேண்டும். இதுவே விதி. அத்தகைய நிலையற்ற உடலைப் பற்றி மனிதன் பெருமை பேசிக் கொள்வது சரியா? ஒருவன் செல்வத்தைப் பெற்றிருப்பதே பிறர் மீதான கருணையுடன் நற்செயல்களைச் செய்வதற்குத்தான். இந்த வழியில் நடந்தே ஒருவன் நிலையற்ற உடலுக்கு நிலையான நற்கதியைப் பெற்றுத்தர முடியும். ஆனால் உலகில் வாழும் காலத்தில் இதனை மனிதன் நினைத்துப் பார்க்கிறானா? வாழும் காலத்தில் அளவில்லாத துன்பங்களை வழிநெடுக விவரித்துச் செல்கிறார்கள். ஓ ஜீவனே, நீ விரைவிலேயே நரகத்திற்குக் கொண்டு செல்லப்படுவாய். அங்கே கும்பிபாகம் முதலிய கொடிய தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவாய். அவற்றை எதிர்கொள்ளத் தயாராயிரு என்று யமதூதர்கள் கூறுவதையும் தன் உடலைப் பார்த்து தன் உறவினர்கள் துக்கத்தோடு நிற்பதையும் கண்ட ஜீவன் தன் நிலையை நினைத்து கேவி அழுகிறது. கருடா, ஒருவன் மரித்த நாளில் அவனது புத்திரன் செய்ய வேண்டிய சில வகை பிண்டங்களைப் பற்றியும் அவற்றின் காரணம் என்னென்ன என்பதைப் பற்றியும் உனக்குக் கூறுகிறேன், கேள். ஒருவன் மரித்த இடத்திலேயே செய்யப்படும் முதல் பிண்டமானது அந்த வீட்டிலுள்ள தேவதைகளை மகிழ்வடையச் செய்கிறது. மேலும் பூமியையும் மகிழ்வடையச் செய்கிறது. வாசலில் வைத்துச் செய்யப்படும் இரண்டாவது பிண்டமானது பயணம் புறப்படும் ஜீவனை வழியனுப்பச் செய்யப்படுவதாகும். வாசல் பகுதியில் இருக்கும் தேவதைகளை இப்பிண்டம் மகிழ்வடையச் செய்கிறது. தகனம் செய்யும் வளாகத்தில் செய்யப்படும் மூன்றாவது பிண்டமானது கேகரா என்னும் தேவதையை மகிழ்வுறச் செய்கிறது.
சடலத்தைக் கிடத்தும் இடத்தில் செய்யப்படும் பிண்டமானது பூததேவதையை மகிழ்வுறச் செய்கிறது. இப்பிண்டத்தைச் செய்வதன் மூலம் மரித்தவனின் ஜீவன் மீது பூததேவதை சிநேகம் கொள்கிறது. இதனைச் செய்வதன் மூலம் பிசாசுகளும் ராட்சசர்களும் யட்சர்களும் மரித்தவனின் உடலை அக்னிதேவன் ஏற்றுக்கொள்ளும்படி பரிசுத்தமடையச் செய்கிறார்கள். அடுத்து சிதையின் அருகில் செய்யப்படும் பிண்டமானது மரித்தவனை பிரேத நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. இப்பிரேத நிலையை சிலர் சாதக நிலை என்றும் கூறுகிறார்கள். இருப்பினும் பொதுவாக இதனை பிரேத பிண்டம் என்றே கூற வேண்டும். இந்த 5 பிண்டங்களைச் செய்வதாலேயே மரித்தவன் உடல் அக்னியில் எரிப்பதற்கான தகுதியைப் பெறுகிறது. கருடா, அடுத்து 3 வகை பிண்டங்கள் உண்டு. முதலாவது இறந்தவன் மரணம் அடையும் வேளையில் செய்ய வேண்டிய பிண்டம். அடுத்தது மரித்த இடத்திலிருந்து தகனம் செய்யும் இடத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் பாதி வழியில் செய்யப்பட வேண்டிய பிண்டம். இந்த இரு பிண்டங்களும் பிரம்மா, விஷ்ணு, யமதூதர்கள் ஆகியோரோடு தொடர்பு உடையவை. மூன்றாவதாக தகனம் செய்யும் இடத்தில் செய்யப்பட வேண்டிய பிண்டம். இது மரித்தவனின் உடலை அனைத்துவித அசுத்தங்களிலிருந்தும் விடுவிக்கிறது. இவ்வகை பிண்டங்களைச் செய்த பிறகே மரித்தவனின் புத்திரனோ அல்லது நெருங்கிய உறவினனோ சடலத்திற்கு தீ வைக்க வேண்டும். சடலத்திற்கு நெருப்பினை வைப்பவன் நீரில் மூழ்கி தான் நீராடிய நீரை தகனம் செய்யும் இடத்தில் தெளித்து அவ்விடத்தை தூய்மை செய்து முறைப்படி கட்டைகளை அடுக்கி வைக்க வேண்டும். அதன் பிறகு யமதூதுவனான கிரவ்யதனுக்கு மலர்களையும் அரிசியையும் அர்ப்பணித்து, ஓ கிரவ்யதா, உயிர்களின் மூலமாயிருப்பவனே, பிரபஞ்ச காரணனே, உயிர்களை உருவாக்கவும் காக்கவும் அழிக்கவும் செய்பவனே, மரித்த இவனை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வாயாக என்று சொல்லி மரித்தவன் உடலை கிரவ்யதனுக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும். மரித்தவன் உடலைச் சிதையில் வைக்கும்போது சிதையில் சிறிதளவு நெய்யை ஊற்றி யமயா அந்தகயா ஸ்வாஹா என்று சொன்ன பிறகே உடலைச் சிதையில் வைக்க வேண்டும். பிறகு மிருத்யுதேவன், பிரம்மதேவன், அக்னிதேவன் என ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அர்ப்பணிக்கும் பொருட்டு சடலத்தின் வாயில் நெய்யை ஊற்ற வேண்டும். அதன் பிறகே கிழக்கு திசையிலிருந்து சிதைக்குத் தீமூட்ட வேண்டும். பிறகு இறந்தவனை நினைத்து அக்னி தேவனிடம், அக்னி தேவனே, இவன் இப்போது உனக்குப் பிறந்தவனாகிவிட்டான், தயை கூர்ந்து இவனை சொர்க்கத்திற்கு எடுத்துச் செல்வாயாக என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். சிதைக்குத் தீயிடும் புத்திரன் அவ்விடத்திலேயே வாய்விட்டு அழ வேண்டும். அதன் மூலம் இறந்தவனின் ஜீவன் மனாறுதல் கொள்ளும்.
சடலத்தின் தகனத்திற்குப் பிறகும் சில சடங்குகள் உண்டு என்பதை அறிவாயாக. தகனத்தின் மறுநாள் எரிந்த உடலிலிருந்து எலும்பு களையும் சாம்பலையும் சேகரிக்க வேண்டும். சிதைக்கு தீ வைத்தவன்தான் உடுத்தியுள்ள ஆடைகளுடன் தலைமுழுகி இறந்தவனை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். தகனத்திற்கு வந்த உறவினர்கள் மரித்தவனின் வீடு வரை மீண்டும் வந்து அவனது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூற வேண்டும். கருடா, அதன் பிறகு தகனம் செய்த இடத்தில் சிறிது பாலைத் தெளிக்க வேண்டும். இவ்வேளையில் புத்திரன் அழக்கூடாது. அவ்வாறு அழுவானாயின் இறந்தவனின் ஜீவனை அந்த பாலை உண்ணும்படி வற்புறுத்துவதாகும். சிறிதளவு பாலையும் தண்ணீரையும் கலந்து வீட்டின் புழக்கடை கூரையில் தெளிக்க வேண்டும். இவ்வேளையில் இறந்தவனின் ஜீவன் தான் உலகத்தில் வாழும் காலத்தில் செய்தவற்றையெல்லாம் நினைத்து மீண்டும் ஒரு உடல் தனக்குக் கிடைக்காதா என்று ஏங்கும். ஆனால் அப்போதே அப்ரேத ஜீவனை யமதூதர்கள் எடுத்துச் செல்ல வந்துவிடுவதால் அந்த ஜீவன் தகனம் செய்யப்பட்ட இடத்தையும் தான் கிடத்தப்பட்டிருந்த வீட்டின் புழக்கடையையும் பார்த்து ஏங்கும். அடுத்து தகனத்திற்குப் பிறகு 10 நாட்கள் எந்த இடையூறுமின்றி இறந்தவனைக் குறித்து அவனது புத்திரன் பிண்டம் இட்டு கை நிறைய தண்ணீர் இறைக்க வேண்டும். பிண்டத்தில் வேக வைத்த அரிசி, காய்கறிகள், பழங்கள் அனைத்தும் இடம்பெற வேண்டும். இறந்தவனுக்கு புத்திரன் இல்லையெனில் அவனது மனைவி இப்பிண்டத்தைச் செய்யலாம். மனைவியும் இல்லாத நிலையில் அவனது சீடனோ சகோதரனோ செய்யலாம். இப்பிண்டத்தை தகனம் செய்த இடத்திலோ அல்லது ஏதேனும் புண்ணிய க்ஷேத்திரத்திலோ செய்யலாம். 10 நாட்கள் தொடர்ந்து செய்யப்படும் ஒவ்வொரு பிண்டத்தின் ஒரு பகுதி மரித்தவனின் ஜீவன் பிண்ட சரீரம் எடுப்பதற்காக அளிக்கப்படும். ஒரு பகுதி யமதூதர்களுக்கு அளிக்கப்படும். இந்த பிண்டங்களை அளிக்கும்போது இறந்தவனை நினைத்து அளித்தால் போதும். வேறு எந்த மந்திரங்களோ சடங்குகளோ தேவையில்லை. இதற்கிடையில் யமதர்மனைப் பற்றியும் மரித்தவனின் உயிர் எவ்வாறு எடுத்துச் செல்லப்படுகிறது என்பதைப் பற்றியும் உனக்குச் சுருக்கமாகச் சொல்கிறேன். உலக உயிர்களின் உயிரைப் பறித்துச் செல்லும் அதிகாரம் பெற்ற யமதர்மன் நெடிய உருவம் கொண்டவன், அஞ்சனம் போன்ற கரிய நிறத்தைக் கொண்டவன். 4 கரங்களில் அம்பு, சங்கு, கதை, பாசம் முதலிய ஆயுதங்களைத் தரித்தபடி மிகவும் ஒளி பொருந்திய தேகத்துடன் காட்சியளிக்கும் யமதர்மன் எருமை வாகனத்தில் ஏறி பவனி வருவான். யமதர்மன் நற்குணம் கொண்ட உயிரைக் கண்டு எளிதில் சாந்தப்படுகிறான். அதே வேளையில் தீய கர்மங்கள் செய்த உயிரைக் கண்டு கனலைப் போல கடுமையான கோபமும் கொள்கிறான். அத்தகைய யமதர்மனின் மாளிகை பூவுலகிலிருந்து 80,000 காத தூரம் கொண்டது. ஒரு மனிதனின் மரண வேளை வந்தவுடன் யமதர்மன் தன் தூதுவர்களிடம் அந்த மனிதனின் உயிரைப் பிடித்து வரும்படி கட்டளையிடுகிறான்.
மிகவும் கொடூரமான உருவத்துடனும் சிவந்த கண்களுடனும் கார்மேகம் போன்ற கரிய நிற ஆடையை உடுத்திய யமனின் தூதுவர்கள் தங்கள் கைகளில் பாசம், முசலம் போன்ற ஆயுதங்களைத் தாங்கியிருப்பார்கள். அவ்வகையான மூவகைத் தூதுவர்கள் யமதர்மனின் உத்தரவின்படி மரிப்பவனின் உயிரை பறித்துச் செல்ல வருவார்கள். அம்மூவரும் வாழ்நாள் முடிவுற்ற மனிதனின் உயிரை பாசத்தால் கட்டி வாயு ரூபமான ஒரு தேகத்தினுள் அடைத்து யமலோகத்திற்கு கூட்டிச் செல்வார்கள். யமனின் மாளிகையை அடைந்ததும், தர்மராஜனே, தாங்கள் உத்தரவிட்டவாறே வாழ்நாள் முடிவுற்ற இந்த மனிதனின் உயிரைக் கொண்டு வந்துவிட்டோம். அடுத்து அடைந்ததும், தர்மராஜனே, தாங்கள் உத்தரவிட்டவாறே வாழ்நாள் முடிவுற்ற இந்த மனிதனின் உயிரைக் கொண்டு வந்துவிட்டோம். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தங்கள் உத்தரவிற்காக காத்திருக்கிறோம் என்று பணிவோடு கூறுவார்கள். மகிஷ வாகனனாகிய யமதர்மராஜன் தனது தூதுவர்களை நோக்கி, கிங்கரர்களே, நல்லது நல்லது, இந்த ஜீவனை மீண்டும் அவன் பூலோகத்தில் வாழ்ந்த இடத்திலேயே கொண்டு போய் விட்டுவிட்டு இன்றிலிருந்து 12 நாட்கள் கழிந்த பிறகு மீண்டும் நம் ராஜ்யத்திற்கு கொண்டு வந்து நிறுத்துங்கள் என்று உத்தரவிடுவான். யமதூதர்களும் யமதர்மராஜனின் ஆணைப்படி மறுகணமே அந்த ஜீவனைப் பிடித்து சில நொடிகளிலேயே 86,000 காத தூரத்தையும் கடந்து அந்த ஜீவனின் இல்லத்திற்கே கொண்டு வந்து விட்டு விடுவார்கள். ஒருவன் மரித்து சில நாழிகைப் பொழுது கழிந்த பிறகே அவனைப் புதைக்கவோ அல்லது தகனம் செய்யவோ வேண்டும். இவ்வேளையில் ஜீவனுக்கு வாயுரூபம் மட்டுமே உண்டு. யம தூதர்களால் பூலோகத்தில் கொண்டுவிடப்பட்ட அந்த ஜீவன் தன் சிதை வைக்கப்பட்டிருக்கும் இடத்திற்கு 10 முழ உயரத்தில் ஆவி வடிவில் நின்று தன் உடலுக்குள் மீண்டும் புகமுடியாது வருந்துவான். தான் இதுநாள் வரை தங்கியிருந்த உடலானது தன் கண்முன்னாலேயே எரிந்து சாம்பலாவதைப் பார்த்து, ஐயோ ஐயோ, என் உடல் நெருப்பில் அழிகிறதே என்று வாய்விட்டு கதறி அழுவான். அதே வேளையில் அந்த ஜீவன் தான் பூலோகத்தில் வாழும் காலத்தில் புண்ணியச் செயல்களைச் செய்து நற்கதி பெற்ற ஜீவனாக இருந்தால் பாவத்தின் ஆதாரமாக இருக்கும் இந்த உடல் நெருப்பில் எரிந்து அழிந்தது நல்லதே என்று மகிழ்ச்சி கொள்வான். ருட உடலானது சிதையில் வைக்கப்படும் நெருப்பில் உச்சி முதல் பாதம் வரையிலான அனைத்து அங்கங்களும் எரிந்து சாம்பலான பிறகும் அந்த ஜீவனுக்கு தன் உடலின் மீதுள்ள ஆசையும் தான் சேர்த்து வைத்த உடைமைகளின் மீதான விருப்பமும் தன் மனைவி, மக்கள், உற்றார்.
உறவினர் மீதான எண்ணமும் ஒழியாது. சிதை நெருப்பில் உடலானது எரிந்து சாம்பலான பிறகு ஒரு ஜீவனுக்கு வாயு சரீரம் மட்டுமே இருக்கும். அதன் பிறகு அவனுடைய புத்திரன் 10 நாட்கள் தொடர்ந்து இடுகின்ற பிண்டங்களாலேயே அந்த ஜீவனுக்கு பிண்ட சரீரம் ஏற்படும். புத்திரன் இடும் முதல் நாள் பிண்டத்தால் அந்த ஜீவனுக்கு சிரசு உண்டாகும். இரண்டாம் நாள் இடும் பிண்டத்தால் கழுத்தும் தோள்களும் உண்டாகின்றன. மூன்றாம் நாள் இடும் பிண்டத்தால் மார்பு உண்டாகும். நான்காம் நாள் இடும் பிண்டத்தால் வயிறு உண்டாகும். ஐந்தாம் நாள் இடும் பிண்டத்தால் உந்தி உண்டாகும். ஆறாம் நாள் இடும் பிண்டத்தால் பிருஷ்டம் உண்டாகும். ஏழாம் நாள் இடும் பிண்டத்தால் இடுப்பு உண்டாகும். எட்டாம் நாள் இடும் பிண்டத்தால் மர்ம உறுப்பு மற்றும் ஆசனவாய் உண்டாக்கின்றன. ஒன்பதாம் நாள் இடும் பிண்டத்தால் கால்கள் உண்டாகின்றன. 10ஆம் நாள் இடும் பிண்டத்தால் பிண்ட சரீரமானது பூரணம் பெறுகிறது. பூரணமாய் பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனுக்கு கடுமையான பசியும் தாகமும் தோன்றும். எனவே அந்த ஜீவன் தான் தன் வாழ்நாளில் மனைவி மக்களோடு வாழ்ந்த வீட்டைத் தேடி வரும். வீட்டினுள் செல்லாமல் வாசலிலேயே நின்று அந்த வீட்டினுள் செல்வோரையும் வருவோரையும் பார்த்து, ஐயோ, எனக்கு கடுமையாகப் பசிக்கிறதே, தாகம் என்னை வாட்டுகிறதே என்று அலறி அழுது கொண்டிருப்பான். 11ஆம் நாளிலும் 12ஆம் நாளிலும் பிராமணர் மூலம் புத்திரன் அந்த ஜீவனின் பொருட்டுக் கொடுக்கும் உணவை உண்டு அந்த ஜீவன் ஓரளவு தன் பசியையும் தாகத்தையும் தீர்த்துக் கொள்வான். 13ஆம் நாள் யமதர்மராஜனின் உத்தரவுப்படி யமதூதர்கள் பிண்ட சரீரம் பெற்ற அந்த ஜீவனை கட்டி இழுத்துச் செல்ல வருவார்கள். யமதூதர்களின் கையில் அகப்பட்ட அந்த ஜீவன் தன் வீட்டை ஏக்கத்துடன் திரும்பித் திரும்பிப் பார்த்தபடி செல்வான். கருடா, பிண்ட சரீரம் பெற்ற ஜீவன் யமலோகத்தை நோக்கிச் செல்லும் பயணத்தில் நாள் ஒன்றுக்கு 247 யோசனை தூரம் யமதூதர்களால் இழுத்துச் செல்லப்படுவான். இரவும் பகலும் சிறிதும் ஓய்வேயின்றி அந்த ஜீவனை யமதூதர்கள் மிகவும் இருண்ட பயங்கரமான பாதைகளின் வழியே இழுத்துச் செல்வார்கள். பாவ ஜீவன்கள் கடுமையான குளிர் நிறைந்த வழியிலும் கடுமையான வெப்பம் நிறைந்த வழியிலும் பசியோடும் தாகத்தோடும் உணவும் நீருமின்றி இழுத்துச் செல்லப்படுவார்கள். மிகவும் கூரிய பற்களோடு கூடிய இலைகளையுடைய அடர்ந்த புதர்கள் நிற்கும் காட்டின் வழியே ஜீவன் இழுத்துச் செல்லப்படும்போது அதன் உடலெங்கும் காயம் ஏற்படும். வழியெங்கும் இரும்பு முட்கள் காணப்படும். அங்குமிங்கும் பெருநெருப்பு எரிந்து கொண்டிருக்கும்.
பசியிலும் தாகத்திலும் களைத்து அந்த ஜீவன்கள் தளர்ந்து நடை ஓய்ந்தால் யமதூதர்கள் அதனை அடித்து உதைத்து மிகக் கடுமையான முறையில் நிற்கவும் விடாமல் இழுத்துச் செல்வார்கள். பசியாலும் தாகத்தாலும் களைப்பாலும் யமதூதர்களின் அடி உதைகளாலும் வருந்திய ஜீவன் ஐயோ ஐயோ என்று கதறியபடியும் அலறியபடியும் செல்வான். பூவுலகில் வாழ்ந்த காலத்தில் பல நற்செயல்களைப் புரிந்த புண்ணிய ஜீவன்கள் இந்த துன்பங்களை அடைவதில்லை. ஆனால் பாவ ஜீவன்கள் பற்பல துன்பங்களை அடைந்தே தீர வேண்டும். ஜீவன் யமலோகத்திற்குச் செல்லும் வழியில் யமயா சௌரிபுரம், நாகேந்திரபவனம், காந்தர்வம், சைலகாமம், கிரௌணகம், குரூரபுரம், விசித்திரபவனம், பஹ்வபாதம், துக்காடம், நானாகிரந்தபுரம், சுதாப்தபவனம், ராவுத்ரம், பயோவர்சனம், சித்தாத்தியம், பகுபீதி முதலிய பட்டினங்களைக் கடந்து சென்றாக வேண்டும். பல வைவஸ்த பட்டினம் என்றொரு பட்டினம் உண்டு. அங்கே மிகவும் உயரமாகவும் நெருக்கமாகவும் பல கட்டிடங்கள் காணப்படுகின்றன. மிகவும் கோர ரூபமுள்ள சீற்றமுள்ள துஷ்ட மிருகங்களும் காணப்படும். அந்த பட்டினங்களில் நுழைபவர்கள் அச்சமும் பீதியும் கொள்ளும்படியான சூழலே அங்கு நிறைந்திருக்கும். பாவம் செய்த ஜீவன்கள் அங்கே எப்போதும் அலறிக்கொண்டும் கதறிக்கொண்டும் ஓலமிட்டுக் கொண்டும் இருப்பார்கள். அந்த பாவ ஜீவன்கள் கடுமையான பசியால் தவிப்பார்கள். இருப்பினும் உண்ண உணவு ஏதும் இருக்காது. கடுமையான தாகத்தால் தவிப்பார்கள். ஆனால் அருந்தத்தக்க நீர் எதுவும் இருக்காது. தண்ணீர் எல்லாம் கொதித்துக் கொண்டிருக்கும். மேகங்கள் எல்லாம் இரத்தத்தையே மழையாய்ப் பொழிந்து கொண்டிருக்கும். அடுத்து 13ஆம் நாள் யமதூதர்கள் வந்து பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனை மாயக்காரர்கள் குரங்கைக் கட்டி இழுத்துச் செல்வார்கள். அந்த வேளையில் அந்த ஜீவன் வழியெங்கும் தன் புத்திரனை நினைத்து பலவாறு கூறி அழுது புலம்புவான். ஐயோ, என் அன்பு மகனே, நான் இந்த பாழ்வழியில் கிடந்து துன்புறுகிறேனே. கிடைத்தற்கரிய மனிதப் பிறவியைப் பெற்றிருந்தேன். இருப்பினும் உலகைப் படைத்துக் காத்து அருளும் கடவுள் உண்டென்று சிறிதும் எண்ணிப் பார்க்காமல் இருந்தேன். நன்மையைச் செய்தவர்கள் நன்மையை அடைவார்கள், தீமையைச் செய்தவர்கள் பாவக் கடலில் மூழ்கித் தவிப்பார்கள் என்று சிறிதும் உணராமல் கொடுமையான பாவங்களையே செய்தேன். கடவுள் என்றொருவன் இல்லவே இல்லை. கடவுளை வணங்காமல் இந்த உலகில் நான் வாழ முடியாதா?
கடவுளைப் போற்றி வாழ்ந்தவர்களைப் பார்த்து கடவுள் என்றும் பாவம் என்றும் தண்டனை என்றும் எதற்காக வெற்று வார்த்தைகளைப் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேலி பேசித் திரிந்தேன். மகான்களையும் சாதுக்களையும் இறைவனின் அடியவர்களையும் வசைச்சொல் கூறி அவமரியாதை செய்தேன். நான் பிறரை ஏமாற்றியும் பொய் கூறியும் கடுமையான லாபத்தை புகுத்தியும் என் தேவைக்கு அதிகமான செல்வத்தைச் சேர்த்தேன். ஆனால் ஏழைகளுக்கும் என்னை உதவி கேட்டு நாடி வந்தவர்களுக்கும் அந்தச் செல்வத்தில் சிறிதளவும் கொடுக்காமல் அவர்களை வெறுங்கையோடு திருப்பி அனுப்பினேன். அவ்வாறு நான் சேர்த்த செல்வமெல்லாம் நான் பார்த்துக் கொண்டிருக்க வேறு எவருக்கோ போய் சேர்ந்துவிட்டதே என்று அந்த ஜீவன் கதறி எழுது புலம்புவான். பழையனவற்றையெல்லாம் நினைவுபடுத்தி அழுகின்ற ஜீவனின் புலம்பலைக் கேட்கும் யமதூதர்கள் அவனை அடித்து உதைப்பார்கள். கருடா, நம்முடைய மகிழ்ச்சியையும் வலியையும் பிறர் கொடுப்பதில்லை. இன்பமும் துன்பமும் பிறரால்தான் வருகின்றன என்று நினைப்பது தவறு. ஒருவன் பூலோகத்தில் ஸ்தூல உடலோடு வாழ்கின்ற காலத்தில் செய்கின்ற நன்மைகளாலும் தீமைகளாலும் தான் அவனுக்கு பாவமும் புண்ணியமும் வந்து சேர்க்கின்றன. வழியெங்கும் தான் படுகின்ற வேதனையையும் யமதூதர்களின் சித்திரவதையையும் பொறுக்க முடியாத அந்த ஜீவன் மேலும் அழுது புலம்புவான். ஐயோ, யமகிங்கரர்கள் என்னை அடித்து உதைத்து வதைக்கிறார்களே, இதற்கெல்லாம் காரணம் நான் செய்த பாவங்களும் செய்யத் தவறிய நற்கருமங்களும்தானே. நான் பூலோகத்தில் வாழ்ந்த காலத்தில் பெரியோர்களை அவமதித்துப் பேசினேன். அவர்களுக்கு எந்த உதவியையும் செய்யாமல் நிராகரித்தேன். எத்தனையோ புண்ணிய க்ஷேத்திரங்கள் இருந்தும் அவற்றில் எந்த ஒரு தலத்திற்கும் செல்லாமல் என் வாழ்நாட்களை வெறும் சிற்றின்பத்தில் கழித்தேன். எவரேனும் வேத சாஸ்திரங்களைப் பற்றி எடுத்துக் கூறினாலும் அவற்றை நான் பழித்துப் பேசினேன். புராணங்களைக் கற்றறிந்த வேதியர்கள் புராணங்களைப் பற்றி எடுத்துக் கூறிய போதும் அவற்றையெல்லாம் என் காது கொடுத்துக் கேட்காமல் இருந்தேன். என் கையில் போதுமான செல்வம் இருந்தபோதும் ஏழைகள் மனம் மகிழ நீர் அருந்தும்படியான ஒரு குளமோ கிணறோ நான் உருவாக்கவில்லை. பசுக்களுக்கும் மற்றும் வேறு பட்சிகளுக்கும் விலங்குகளுக்கும் உணவோ தண்ணீரோ தந்து பராமரிக்கவில்லை. பசுக்கள் மேய்வதற்கான புல்வெளியை என் நிலம் என்று சொந்தம் கொண்டாடினேன். என் தேவைகளுக்காக அத்தகைய நிலங்களைத் தீயோருக்கு விற்று அவ்வாறு பெற்ற செல்வத்தையும் இரும்பு பெட்டிக்குள் பூட்டி வைத்தேன். மாசிக விரதம் எதையும் நான் கடைப்பிடிக்கவில்லை. வசுதேவனான ஸ்ரீஹரிக்கு உகந்த தினமான ஏகாதசி விரதத்தையும் நான் அனுசரிக்கவில்லை. உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தாமல் ஏதேதோ பெண்களைத் தேடிச் சென்று அதுவே இன்பம் என்று கிடந்தேன்.
நான் செய்யத் தவறிய நற்காரியங்களுக்கும் நான் செய்த தீய வினைகளுக்குமான பலனை இப்போது அனுபவிக்கிறேன். இப்போது நான் படுகின்ற துன்பங்களையும் வேதனைகளையும் யாரிடம் சொல்லி முறையிடுவேன்? இன்னும் கடுமையாக அடித்து இருள் சூழ்ந்த அப்பாதையில் இழுத்துச் செல்வார்கள் என்று சூத முனிவர் நைமிசாரண்ய முனிவர்களை நோக்கிக் கூறினார். இந்த பதிவை கேட்ட அனைவருக்கும் ஸ்ரீமன் நாராயணனின் முழுமையான அருள் கிடைக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.